இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்கள் எல்லாத்துக்கும் நன்றி சோத்திரம் துதிக்கிறேன். அதே போல் என் கதையை நான் உங்களுக்கு போன தடவை நாங்கள் வீடியோ எடுக்கும்போது சொல்லியிருந்தேன். நான் எப்படி ரட்சிக்கப்பட்டேன்னு நான் என்று சொல்வேன் என்று சொல்லியிருந்தேன். அதை இன்றைய தினத்தில் சொல்லுவேன். என் மகள், நான் எனக்கு நாலு பிள்ளைகள்னு சொல்லியிருந்தேன். ஆனால் கடைசி மகளை நான் வந்து ஆண்டவர்களை வந்தால் பொழைச்சிக்கிடுவான் என்று நான் கடை அந்த கடைசி மகளுக்காக ரெண்டாயிரத்தி ஒம்போதில் நான் ஞானஸ்நானம் எடுத்தேன். ஆனால் ஒம்போதில் ஞானஸ்நானம் எடுத்தேன். அதே ஒம்பதில் எடுத்த தேதியிலே பத்தாவது ரெண்டாயிரத்தி பத்தில் என் மகா இறந்துட்டா. அப்போ நான் அந் என் மகா இறந்ததுக்கு அப்புறம் நான் அப்படியே ஒரு மன நோய் மாதிரி பாதிக்கப்பட்டு வாழ்வா சாவா என்று நினச்சி நான் இதுக்கு முன்னாலே நான் சொல்லியிருக்கேன். அப்படியே பைத்தியம் பிடிச்ச போல இருந்தேன். எந்த சாமியும் கும்பிடக்கூடாது, எந்த ஆலயத்துக்கும் போகக்கூடாது என்று நான் ஒன்றரை வருஷம் எங்கேயுமே போகாமல் வீட்டிலே அடைஞ்சு கிடந்தேன். ஆனாலும் கர்த்தருடைய கிருபையினால ஒரு சகோதரி, கிறிஸ்துவ சகோதரி எங்கள் வீட்டு பக்கத்தில் இருந்தா. அவள் வந்து சேரமாதி ஊரில் இம்மா திருப்பி இம்மானுவேல் ஆலயத்துக்கு கூட்டிகிட்டு போய் என்னைய வாழ வச்சிருக்கா. ஏசப்பா வாழ வச்சிருக்காரு. அது மூலமாக நான் கொஞ்சம் கொஞ்சமாக என் மகளை இழந்து மீண்டு வந்தேன். என் மகளுக்கு அப் நாங்கள் படிப்பு செலவு பார்க்கவா ஆஸ்திரி செலவு பார்க்கவா என்று ஏழு வருஷம் அவளுக்கு அந்த டிபிங்கிற நோயில் நாங்கள் போராடினோம். அது டிபி கிடையாது, செய்வன கட்டு. எனக்கு வந்து பிள்ளையே இருக்கக்கூடாது என்று செய் செய்து செய்வன கட்டுனால அவள் இறந்துருக்கா. ஆனால் ஏழு வருஷமும் நாங்கள் போராடி தான் அவளை எப்படியாவது மீட்டெடுக்கலாம் என்று ஒவ்வொரு இதுலேயும் நாங்கள் செவடிக்கும் போதெல்லாம் நம்ம பிள்ளை பொழைச்சிக்கிடுவா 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 என்று நினச்சோம். ஆனாலும் ஆண்டவர் கிருபையில் இப்போ கர்த்தருக்குள் நித்திரை அடைந்து இருக்கா. ஆனால் ஏசப்பா ஒரு ஒரு தடவை சாட்சி சொல்ல ஒரு சாட்சியை நான் பார்த்துருப்பேன். நான் ஒரே மகளாக அவங்கள வந்து உயிருக்கு போ உயிருக்கு போயிட்டான். அப்போ வந்து ஜெபமணலுக்கு கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. ஆனாலும் கர்த்தர் அவரோடு ஜெபம் பண்ண ஆளோட பேசியிருக்காரு. இவளை நான் எடுத்துக்கொண்டேன் என்று பேசியிருக்காரு. அதே போல் என் பிள்ளைய இந்த ஒரு பூலோகத்தில் இருக்கிறத விட அவள் பரலோகத்தில் இருக்கிறது நல்லது என்று ஏசப்பா நினைத்து அவளை இவ்வளோ தூரம் வைத்திருக்கார் என்று நான் இன்று இப்போ நான் வந்து அதை வந்து ஏசப்பா என்ன சித்தமோ அதற்கு அதுபடி நடத்துவார் என்று நான் விசுவாசத்தோடு அதை மறந்து ஒவ்வொரு நாளும் நான் விசுவாசிக்கிறேன். ஏசப்பா எதை நினைக்காரோ அதன்படியே நம்ம வாழணும் என்று விசுவாசிக்கிறேன். ஏசப்பா செய்த நன்மைகளை நினைத்து வாழணும் என்று விசுவாசிக்கிறேன். என் பிள்ளை இழந்தாலும் ஏசப்பா என்னோடு இருக்கார் என்று ஒவ்வொரு நாளும் நான் துதித்து கொண்டே இருப்பேன். ஏசப்பாவை நினைத்து நினைத்து மகிழ்ந்து களிகூறு கொண்டு இருப்பேன். இறந்த ராசரை நாலு நாளைக்கு அப்புறம் உயிரோடு எழு எழுப்பின தகப்பன் நம்ம பிள்ளைய எழுப்ப காப்பாற்றலேன்னு என்று நான் நினைக்கல. ஆண்டவருக்கு என்ன சித்தமோ அதுபடி நடக்கட்டும் என்று என் பிள்ளை இல்லை என்று நான் ஒரு நாள் கூட நான் கண்ணீர் வடிக்காம இயேசு என் கூட இருக்காரு என்று நான் ஒரு நாள் கூட நான் கஷ்டப்படாம நான் எல்லோருக்கும் செவிக்கும் தாயா, எல்லோருக்கும் இப்போ எல்லாத்துக்கும் செவிக்கும் தாயா என்னைய வச்சிருக்காரு. அதுக்கு கோடி நன்றி. அதே போல் தகப்பன் எவ்வளவு நன்மை செஞ்சிருக்கார் என்று நான் ஒவ்வொரு நாளும் தகப்பனுக்கு நன்றி செலுத்திக்கிட்டே செலுத்தி கொண்டே வருவேன். தகப்பன் செய்த நன்மையை எல்லாத்துக்கும் போய் செவிப்பேன். தகப்பன் செய்த அதிசயங்களை எல்லார்கிட்டையும் சொல்லுவேன், இந்துக்கள்கிட்ட சொல்லுவேன். நாங்கள் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் பெண்களாக கூடி செவிக்கிறோம். எங்களை மாதிரி வயசான உள்ள ஆட்கள் ஜெபிக்கிறோம். அதே போல் ஞாயிற்றுக்கிழமையும் நாங்கள் பெண் நான் பெண்கள் கூட்டத்தில் இருக்கேன். அதே மாதிரி உபவாச கூட்டம் எங்கே நடந்தாலும் நான் போவேன். கர்த்தரும் நானும் மாதிரி இயேசுவும் நானும் மாதிரி வாழ்கிறேன். ஏசப்பாக்கே பேரும் புகழும் வந்து சேரணும். மட்டும் நிற்பதும் நிர்மூ நிர்மூலமாகுறதும் சுத்த கிருபை. ஏ இயேசுவும் நானும் வாழ்ந்து கொண்டு இருக்கோம். அதிகாலையில் எழுந்து துதிக்கும் போது அதிகாலையில் எழுந்து துதிப்பேன். அதிகாலையில் எழுந்து ஜெபம் பண்ணுவேன். எனக்காக எதுவும் ஜெபம் மாட்டேன், மக்களுக்காக ஜெபிப்பேன், தேசத்துக்காக ஜெபிக்க ஜெபிப்பேன், நாட்டை ஆளுகிற தலைவர்களுக்காக ஜெபிப்பேன். நல்ல தலைவரை கொடுத்துருக்கீங்க, அதுக்கு நன்றி என்று ஜெபிப்பேன். நல்ல அதிகாரிகளை கொடுத்துருக்கீங்க, நன்றி என்று ஜெபிப்பேன். மழையை கொடுக்கறதுக்காண்டி ஜெபிப்பேன். மழையை கொடுத்ததுக்கு நன்றி என்று ஜெபிப்பேன். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்காக ஜெபிப்பேன். குழந்தை பாக்கியத்தை கொடுத்துருக்காரு, இந்த ஜெபத்தை கேட்டு கொடுத்துருக்காரு, அதுக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்னும் நல்ல கண் பார்வையை கொடுத்துருக்காரு. எத்தனை பேர் கண்ணை ஆப்ரேஷன் பண்ணி கண்ணு தெரியலன்னு சொல்கிறாங்க. ஆனால் எனக்கு கண்ணை ஆப்ரேஷன் பண்ணாமல் நல்ல பைபிள் வாசிக்கிறதுக்கு கண் பார்வையை ஏசப்பா கொடுத்துருக்காரு. அதுக்கு நன்றி செலுத்தி கொண்டே வரேன். எப்படி படிக்கணும் என்று, எப்படி ஜெபிக்கணும் என்று ஒவ்வொரு நாளும் வசனம் மூலமும் டிவி மூலமும் எனக்கு சொல்லி கொடுத்து கற்றுக் கொடுத்துட்டு வராங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன் அவங்கக்கிட்ட, நான் பள்ளிக்கூடமே போகல என்று சொல்லியிருப்பேன். ஒன்றாம் கிளாஸ் கூட நான் படிக்கலை. ஆனாலும் கர்த்தருடைய கிருபையினால் வசனத்தை எப்படி படிக்கணும், எப்படி தியானம் பண்ணணும் என்று எனக்கு வசனம் மூலமாக பேசிக்கொண்டே என்னோட உறவாடி கொண்டே இருப்பார் ஏசப்பா. நல்ல தனிமையில் இருக்கேன், நல்ல தூக்கத்தை கொடுத்துருக்காரு. நான் என்ன சாப்பிடணும்னு நினைக்கணும் அதை நான் யார் மூலமாக எனக்கு உதவி செய்வார். இப்படி நிறைய சொல்லி சொல்லிக்கொண்டே போகலாம். அந்த செல்லு வந்து நான் இந்த ட டச்சு செல்லு வந்து வேண்டாம் என்று சொன்னேன். ஆனால் ஏசப்பா இந்த மாதிரி எல்லாத்துக்கும் அந்த யூடியூப் சேனல் நடத்துறதுக்காண்டி போன வருஷம் இதே கிறிஸ்துமஸோட எனக்கு டச்சு செல்லை ஏசப்பா வாங்கி தந்தார். அதுக்கு நன்றி. இந்த வருஷம் யூடியூப் சேனல் ஆரம்பிக்கிறதுக்கு உதவி செஞ்சிருக்கார், நன்றி. நான் நினைச்சே பார்க்கல இதெல்லாம் நான் செய்வோம்னு. நம்மளாம் படிக்காத முட்டாள இதெல்லாம் எப்படி செய்யணும்னு நினச்சேன். ஆனாலும் ஏசப்பா சுத்த கிருபையில நான் இதெல்லாம் செய்கிறேன். ஏசப்பாக்கே பேரும் புகழும் வந்து சேரும். வசனத்துல சொல்லியிருப்பாங்க, ஏசப்பா கழுதையின் வாயை திறந்து வச்சிருப்பார். அதே போல நானும் ஒரு கழுதை, என் வாயையும் திறக்க வச்சிருக்காரு. அதுக்கு நன்றி. இந்த ஜெபத்தை இத்தோடு முடித்துக் கொள்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.